Tree.
Okay, thank you very much.
Now I am going to my school annual day and building opening day celebration. Our hearty welcome to all.
Our hearty welcome to all.
இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி இந்த ஆண்டின் அறிக்கையை வாசிக்க தொடங்குகிறேன். ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் கல்வியாண்டு ஜூன் இரண்டாம் நாளில் தொடங்கியது. இந்த ஆண்டு நம்மிடத்தில் நானூறு குழந்தைகளும் பதினைந்து ஆசிரியர்களும் ஒரு தாயம்மாவும் ஒரு காவலரும் ஒரு ஓட்டுநரும் பணியில் உள்ளனர். தற்போது புதிய வகுப்பறைகள் கட்டப்பட்டிருப்பதாலும் வருகிற கல்வியாண்டில் குழந்தைகளின் எண்ணிக்கை கூடுதலாக இருப்பதால் புதிய பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். நமது பள்ளியில் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஆண்டு விழாவில் கூறியபடி இமைகள் அமைப்பு அமைப்பு நமது பள்ளி குழந்தைகளுக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து ஆயிரம் மதிப்புள்ள குறிப்பேடுகளையும் புத்தகங்களையும் இலவசமாக வழங்கினார்கள். அவர்களுக்கு மீண்டும் உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பயிற்சிகள். நமது பள்ளி ஆசிரியர்களுக்கு மாதம் ஒரு முறை பாடம், பாடல், அறிவியல் செயல்முறை விளக்க பயிற்சி, முகமூடி செய்யும் பயிற்சி மற்றும் ஒப்பனை பயிற்சி ஆகிய பயிற்சிகள் நமது பள்ளியின் மூத்த ஆசிரியர்களால் அளிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கடந்த டிசம்பர் மாதம் திரு அறவாளி ஐயா அவர்கள் நமது பள்ளியை பார்வையிட்டதோடு நம் ஆசிரியர்களுக்கு ஓவிய பயிற்சியும் அளித்தார். பேரூர் பள்ளியிலிருந்து வருகை புரிந்த இரண்டு ஆசிரியர்களுக்கும் இருபது ஒன்று ஆறு அன்று கோவை என்எம்டிசி நிறுவனத்திலிருந்து வந்த பதினான்கு ஆசிரியர்களுக்கும் பாடத்திட்டம் பற்றி ஒரு நாள் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. பதிமூன்று இரண்டு ஆறு அன்று கோத்தகிரி மக்கள் கல்லூரியிலிருந்து இருபது மாணவர்கள் ஆறு நாட்கள் நம் பள்ளியில் தங்கி பயிற்சி பெற்று சென்றுள்ளனர். கடந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் நம் பள்ளியில் தங்கி நம் பள்ளியை பற்றி ஆய்வு செய்த தமிழ்நாடு இறையியல் கல்லூரி மாணவர் தோழர் சீவரத்தினம் அவர்களை நன்றியோடு நாங்கள் நினைவு கூறுகிறோம். களப்பணிக்காக வந்தால் வந்தவர் திருப்பூர் தாய்த்தமிழ் பள்ளி குடும்பத்தில் ஒருவராகவே மாறிப்போனார். இவர் களப்பணியில் இருந்தபோது அதே கல்லூரியில் இருந்து பதினேழு பதினேழு மாணவர்கள் நம் பள்ளியை பார்வையிட்டு சென்றனர். பள்ளியை பார்வையிட்டோர் அமெரிக்காவில் வாழும் திரு சுந்தரமையா அவர்கள் வழியாக நம் பள்ளியை பற்றி அறிந்த மதுரை மீனாட்சி அறக்கட்டளை மேலாண் அறங்காவலர் திருமதி சக்தி பெருமாள் அம்மா அவர்கள் நமது பள்ளி பள்ளியை பார்வையிட்டார்.
பேசல. ஆஹா, இன்னும் முடியல, இன்னும் அரை மணி நேரம் ஆயிரும்.
அவருடன் திரு காஞ்சனமாலா அவர்களும் திரு சொல் வந்திகோ அவர்களும் நம் பள்ளியை பார்வையிட்டு நம் குழந்தைகளின் திறமையை வியந்து பாராட்டினர்.
ஆ ஆ போட்டிருக்கேன். எல்பியில் போட்டு மூணு ஜஸ்ட்டு அரை மணி நேரம் ஓடி இருக்குது.
புதிய வகுப்பறைகள் கட்ட அமெரிக்க வாழ் தமிழர்கள் கொடுத்த தொகையை இவர்களின் அறக்கட்டளை வழியாகத்தான் வழங்கினர்.
அது தெரியாமல் வந்து மாட்டிட்டோம்னு நினைக்கிறேன்.
அத்தோடு தமிழ்நாடு அறக்கட்டளை திரு சந்திரசேகர் அவர்களின் முயற்சியாலும் அத்தொகை கிடைக்கப்பெற்று கட்டடப்பணி தொய்வில்லாமல் நடைபெற பெரும் உதவியாக இருந்தது.
சொல்கிறேன், நாலு மணிக்கு ஆரம்பிச்சது இன்னும் முடியலைன்னா. ஆ
சக்தி பெருமாள் அம்மா அவர்கள் நமது பள்ளி பார்வையாளர் குறிப்பேட்டில் கூறிய கருத்துகள்: செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே என்று வாழும் தாளாளர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களால் உருவாகி வரும் துடிப்பு மிக்க இளம் தலைமுறைகளை கண்டு பெரிதும் மகிழ்ந்தேன்.
ஆ காங்கேயத்துலலாம் முடிஞ்சா செந்தில்? அப்படியா, சரி சரி. முடிஞ்சிருச்சாங்க? ஆஹா.
வெற்றி உறுதி என்ற உணர்வோடு உங்கள் தமிழ் பயணம் தொடரட்டும் என்று வாழ்த்தியுள்ளார்.
ஆ ஆ வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. கா நாளைக்கு ஆ நாளை தான் வந்துருக்குது.
உலக தமிழர்களை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற உலக தமிழர்களின் தந்தை பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் நமது பள்ளிக்கு வருகை புரிந்து நம் குழந்தைகளோடு உரையாடி மகிழ்ந்து என் கனவு இங்கே நிறைவேறுகிறது என்று கூறிய சொல் எங்கள் பணியை மேலும் ஊக்கப்படுத்தி இருக்கிறது.
ஆ நாளைக்கு தான் ஃபங்க்ஷன் இருக்கா காலையில்? போகணுங்களா? சாயந்தரம் இருக்குதா? சரி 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 சார், அதுதான் கேட்டேன், காலையில் நேரத்துக்கு வரணும் வரணும்.
இந்திய வானூர்தி போக்குவரத்தின் கோவை கிளையின் மேலாளர் திரு அ மாரியப்பன் அவர்களும் அவர்களின் மனைவியும் நமது பள்ளியை பார்வையிட்டு சென்றனர்.
சரி, நான் வரும்போது வந்துடுறேன் செந்தில். ஆ ஓகே.
முப்பத்தி ஒன்று ஒன்று ஆறு அன்று மலேசியாவிலிருந்து திருமதி வசந்தி அவர்கள் நம் பள்ளியை பார்வையிட்டு சென்றார்கள். பிற இடங்களில் நம் குழந்தைகளின் பங்கேற்பு. பதினான்கு ஒன்று ஆறு அன்று வெள்ளியங்காடு அறுபது அடி சாலையில் தமிழர் பேரவை சார்பாக நடைபெற்ற பொங்கல் விழா நிகழ்ச்சியில் நம் பள்ளிகளின் நம் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. பதினேழு ஒன்று ஆறு அன்று திருப்பத்தூர் தாய்த்தமிழ் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் நம் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆர்வமுடன் கலந்து கொண்ட நம் குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி அவர்களை ஊக்குவித்தனர். ஏற்பிசைவு அங்கீகாரம். நம் பத்து ஆண்டுகளாக நடைபெற்ற கடுமையான போராட்டத்துக்கு பின் எட்டு ஒன்பது ஐந்து அன்று அரசு நமக்கு ஏற்பிசைவு வழங்கி நம்மை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. நம் பள்ளியில் நடைபெற்ற விழாக்கள். பதினைந்து எட்டு ஐந்து அன்று சுதந்திர தின விழா குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. அன்று பெயர் சொல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட பெற்றோர்களுள் ஒருவர் குழந்தைகளுக்கு பழங்கள் வழங்கினார். இவருடன் பழனி ஆண்டவர் திரு அப்புசாமி ஐயா அவர்களும் விழா சிறக்க உதவினார். நவம்பர் பதினான்கு அன்று ஆசிரியர்கள் குழந்தைகளுடன் குழந்தைகளாக மாறி குழந்தைகள் தின விழாவை மிக சிறப்பாக கொண்டாடினர். ஜனவரி இருபத்தி ஆறு அன்று கொடியேற்றி குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி குடியரசு தினம் சிறப்புடன் கொண்டாடப்பட்டது. ஆசிரியர் தினத்தன்று ஆசிரியர்களை மகிழ்விக்கும் வண்ணம் ஆசிரியர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பொங்கல் விழாவிற்கு ஆசிரியர்களை ஊக்குவிக்கும் வண்ணம் கரும்பும் இனிப்பும் வழங்கப்பட்டது. பள்ளி நிகழ்வுகளில் பெற்றோரின் பங்கு. இக்கல்வி ஆண்டில் இரண்டு முறை பெற்றோர் கூட்டம் நடைபெற்றது. அதில் ஊதுந்து வாங்குவது பற்றியும் மாத கட்டணம் பற்றியும் கருத்துகள் பரிமாறப்பட்டது. தாய் தமிழ் பள்ளியின் ஒவ்வொரு அசைவிலும் பெற்றோரின் பங்களிப்பு இருந்ததை இந்த வேளையில் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். கும்பகோண கொடூர படுகொலைக்கு பின் அரசு விதித்துள்ள விதிமுறைகளை எல்லாம் நிறைவேற்ற தங்களால் இயன்ற உதவிகளை செய்ததோடு தாங்கள் சேமித்து வைத்திருந்த பணத்தை குறிப்பிட்ட சில பெற்றோர்கள் வட்டியில்லா கடனாக பல ஆயிரங்கள் கொடுத்து உதவினார்கள். கொடுக்க இயலாத சில பெற்றோர்கள் கட்டட பணியினை முடிக்க வட்டி வட்டி கடைக்காரர்களிடமும் தங்கள் பகுதியில் நடைபெறும் பண்டுகளிலும் பணம் எடுத்துக் கொடுத்து உதவியது மறக்கவோ மறைக்கவோ முடியாத தாய்த்தமிழ் பள்ளியின் வரலாற்று நிகழ்வுகளுள் முக்கியமான ஒன்றாகும். அன்று சிறுவர் மணியில் அட்டைப்படமாக வந்து திருப்பூர் தாய்த்தமிழ் பள்ளிக்கு பெயர் சேர்த்தார். இன்று செய்யா தொலைக்காட்சியில் தோன்றி நம் பள்ளிக்கு மேலும் பெருமை சேர்த்திருக்கிறார். செய்யா தொலைக்காட்சி நிகழ்வுகளில் திரைப்பட நடிகை லக்குமி அவர்கள் கொடுத்த தலைப்பில் இரண்டு நிமிடத்தில் பாக்கள் கவிதை எழுதி கொடுத்து அந்த ஒரு நிமிட வாய்ப்பை கூட தமிழ் வழி கல்வியின் வளர்ச்சிக்காக பயன்படுத்திய எங்கள் தோழி, நமது பள்ளியின் முன்னாள் மாணவி, நமது பள்ளி தாளாளரின் புதல்வி பீதா தமிழினியை நாங்கள் நன்றியோடு பாராட்டுகிறோம். தொலைக்காட்சியில் தோன்றியதற்காகவோ வார இதழில் அட்டைப்படமாக வந்ததற்காகவோ நாங்கள் பாராட்டவில்லை. திருப்பூர் தாய்த்தமிழ் பள்ளியின் சார்பில் பல புத்தகங்களை கொண்டு வந்து இருக்கிறோம். அதில் பெரும்பாலான புத்தகங்களை வடிவ வடிவமைத்தவரும் இவரே. அத்தோடு நில்லாமல் தொலைக்காட்சியால் ஈர்க்கப்பட்டிருக்கும் குழந்தைகளை தொலைக்காட்சி வழியாகவே பாடத்தை கற்றுத்தர தமிழ் சொற்களஞ்சிய குறுந்தட்டையும் மூன்றாம் வகுப்பு பாடத்திற்கான ஆங்கில அகராதியையும் இங்கிலீஷ் டிக்ஷனரி தனது படிப்பின் மத்தியிலும் இடைவிடாத உழைப்பினால் உருவாக்கி தந்தார். அவருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பூர் தாய்த்தமிழ் பள்ளியின் வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கும் நமது பள்ளி ஆசிரியர் தோழிகளையும் நெருக்கடியான நேரத்தில் தனது உறுதியான செயல்பாட்டால் பள்ளி சிறிதும் தொய்வில்லாமல் செயல்பட பணியாற்றிய தலைமை ஆசிரியர் திருமதி அமுதா அவர்களையும் தாய்த்தமிழ் பள்ளியின் மாணவராக இல்லாமல் இப்பணியின் ஒவ்வொரு செயலிலும் தங்கள் பதிவை ஏற்படுத்தி இருக்கின்ற மாணவ மாணவிகளையும் நினைவு கூறுகிறோம். எங்கள் தாய்த்தமிழ் பள்ளியின் வெற்றிக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான கணக்கானோரின் உழைப்பு இருக்கின்றது. அவர்கள் அனைவரையும் நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பார்கள். எங்கள் பள்ளி தாளாளரின் உழைப்பு மட்டுமே உங்களுக்கு தெரியும். அவரின் இன்னொரு புறமான குடும்ப வாழ்க்கையில் உள்ள கடுமையான துயரங்களை எங்கால் எல்லாம் தாங்கிக் கொண்டு தாளாளரை தாய் தமிழ் பள்ளிக்கு அர்ப்பணித்த தாளாளரின் துணைவியார் திருமதி விஜயலட்சுமி அக்கா அவர்களையும் அன்புடன் நினைவு கூறுகிறோம். இது போலவே வருங்காலங்களிலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு.